கரூரில் எதிர்பாராத திருப்பம். சிபிஐயிடம் அதிர்ச்சி வாக்குமூலம் கொடுத்த பெண்கள். அதிபயங்கர சிக்கலில் சிக்கிக்கொண்ட திமுக. நேரடி விசாரணைக்கு செல்லும் ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி. வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் உள்ள தாய்மார்கள் கருணாநிதி காலத்திலிருந்தே திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டார்கள். திமுக ஒரு ஊழல் கட்சி என்றுதான் கூறுவார்கள். அதன் காரணமாகவே நீண்ட காலமாக ஆண்களை மட்டுமே அந்த கட்சி நம்பி இருந்தது. ஆனால் அந்த நிலையை மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் mk.stalin தான் ஆட்சிக்கு வந்ததும் பெண்களின் ஓட்டுகளை திமுகவுக்கு இழுக்கும் வகையில் பல திட்டங்களை கொண்டு வந்தார். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்பே அனைத்து மகளிருக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை என்று சொன்னார். ஆட்சிக்கு வந்த பிறகு பெண்களை குறிவைத்து மேலும் சில திட்டங்களை கொண்டு வந்தார். இலவச பேருந்து விட்டார். அதோடு படிக்கும் மாணவிகளுக்கு உதவித்தொகை வழங்கினார். இப்படி பெண்களை குறிவைத்தே திமுகவின் திட்டங்கள் உள்ளன. இதனால் வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டு பெண்கள் எல்லாம் திமுகவுக்கு வாக்களித்து மீண்டும் வெற்றி பெற வைப்பார்கள் என்று mk.stalin ஒரு கணக்கு போட்டு வந்தார். ஆனால் நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்த பிறகு mk.stalin போட்ட கணக்கெல்லாம் தப்பு கணக்காகி கொண்டிருக்கின்றன. குறிப்பாக விஜய்க்கு அமோக வரவேற்பு கொடுத்து வரும் தமிழ்நாட்டு பெண்கள் கரூரில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த சம்பவத்தில் கூட விஜய் மீது எந்த அதிருப்தி மனநிலையையும் வெளிப்படுத்தவில்லை. அவரது அரசியல் வாழ்க்கையை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், அவரை அரசியலில் வளரவிடவே கூடாது என்கிற நோக்கத்தில் தான் திமுக இதை செய்கிறது என்பது போன்றுதான் பெரும்பாலான பெண்கள் சோசியல் மீடியாவில் கருத்து வெளியிட்டு வருகிறார்கள். இந்த நேரத்தில் இதில் பாதிக்கப்பட்ட karur குடும்பங்கள் திமுகவுக்கு எதிராக எந்த ஒரு கருத்தும் வெளியிடக்கூடாது என்பதற்காக திமுக புள்ளிகள் அவர்களை சந்தித்து நிதி உதவி அளிப்பதோடு அரசு வேலைவாய்ப்பும் உங்களுக்கு வழங்கப்படும் என்று சொல்லி தங்களுக்கு சாதகமாக அவர்களை மாற்றிக் கொண்டு வருகிறார்கள். இந்த வேலையை தான் திமுக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி செய்து கொண்டு வருகிறார். ஆனால் கரூரில் உள்ள பெண்களோ இந்த உயிரிழப்பு சம்பவத்துக்கு காரணமே காவல்துறையும் திமுகவும் தான் என்று தற்போது அங்கு பொதுமக்களை சந்தித்து நேரடி விசாரணை நடத்திய சிபிஐ அதிகாரிகளிடத்தில் அதிர்ச்சி வாக்குமூலங்களை கொடுத்துள்ளார்களாம். குறிப்பாக படித்த இளம் பெண்கள் விஜய்க்கு ஆதரவாகவும் திமுகவுக்கு எதிராகவும் கொடுத்துள்ள இந்த வாக்குமூலம் திமுகவை அதிபயங்கர சிக்கலில் தள்ளி இருக்கிறது. குறிப்பாக காவல்துறையை வைத்து இந்த சம்பவத்தை திமுக விஜய்க்கு எதிராக செய்துவிட்டது என்று பல பெண்களும் வெளிப்படையாகவே சிபிஐ அதிகாரிகளிடத்தில் வாக்குமூலம் கொடுத்துள்ளார்களாம். அதோடு அந்த கூட்டத்தில் நெரிசல் அதிகமான போதும் மக்கள் வெளியில் வர முடியாத அளவுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டது. குறிப்பாக காவல்துறை இன்னும் நெரிசலை அதிகப்படுத்த வேண்டும் என்பதற்காக திடீரென்று தடியடி நடத்தினார்கள். இது எல்லாமே விஜய் பிரச்சாரத்தில் குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு நடத்தப்பட்டது. அதனால்தான் யாருமே எதிர்பாராத வகையில் நாற்பத்தி ஓரு உயிர்கள் பறிபோய்விட்டது. மீண்டும் தாங்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக இதுபோன்ற வேலைகளை திமுக செய்து கொண்டிருக்கிறது என்று கரூரில் உள்ள இளம் பெண்கள் சிபிஐ அதிகாரிகளிடத்தில் அதிர்ச்சி தகவலை கொடுத்து திமுகவை பயங்கரமாக சிக்க வைத்திருக்கிறார்கள்.
குறிப்பாக திமுக என்பது தங்களை நல்லவர்களாக காட்டிக்கொள்ள வேண்டும் என்று திரைக்கு முன்பு மிகப்பெரிய டிராமா எல்லாம் நடத்துவார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இலங்கையில் போர் நடைபெற்ற போது மத்தியில் காங்கிரஸ் ஆட்சிதான் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அந்த கூட்டணியில் திமுகவும் இருந்தது. என்றாலும் அந்த போரை கருணாநிதி தடுத்து நிறுத்தவில்லை. ஒரே ஒரு நாள் ஒரு மணி நேரம் உண்ணாவிரதம் இருப்பது போன்று ஒரு நாடகம் மட்டும் நடத்தினார். இப்படிதான் திமுக வேலையெல்லாம் இருக்கும். அதே போன்றுதான் karur விவகாரத்திலும் சில அமைச்சர்கள் கண்ணீர் கூட வடித்தார்கள். இது எல்லாமே ஜோடிக்கப்பட்ட நாடகம் என்பதை தற்போது மக்களும் புரிந்து கொண்டார்கள். அதிலும் இப்படி ஒரு சம்பவம் நடக்கப் போகிறது என்பதை முன்கூட்டியே அறிந்தவர்கள் போன்று அமைச்சர் செந்தில் பாலாஜி அரசு மருத்துவமனையில் முன்கூட்டியே ஆஜராகிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. இது எல்லாமே அங்குள்ள மருத்துவமனை வட்டாரங்களில் இப்போது வெளியாகி வரும் தகவல்களை கேட்டு karur மக்கள் கடுமையான கொந்தளிப்புக்கு ஆளாகி வருகிறார்கள். ஏற்கனவே செந்தில் பாலாஜி மீது அவநம்பிக்கையில் இருந்த அங்குள்ள மக்கள் இந்த சம்பவத்தை அவர்தான் திட்டமிட்டு செய்திருக்கிறார் என்பதை அறிந்ததும் இன்னும் கடுமையான கொதிப்புக்கு ஆளாகியுள்ளார்கள். அதன் காரணமாகவே திமுக ஆளுங்கட்சியாக இருந்தபோதும் இந்த சந்தர்ப்பத்தை விட்டுவிடக் கூடாது என்று சிபிஐ அதிகாரியிடத்தில் கரூரில் உள்ள இளம் பெண்கள் கூட்ட நெரிசல் ஏற்படுவதற்கு என்ன காரணம் என்பதை புட்டு புட்டு வைத்து வருகிறார்கள். இதனால் விவகாரத்தை விஜய்க்கு எதிராக திருப்பிவிட வேண்டும் என்று திமுக போட்ட நாடகம் எல்லாம் வீணாகிவிட்டது. குறிப்பாக இதில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரே சிபிஐக்கு வாக்குமூலம் கொடுப்பதுதான் திமுகவுக்கு பின்னடைவை ஏற்படுத்தி வருகிறது. அதோடு இப்படி தாய்மார்கள் வாக்குமூலம் கொடுத்ததை அடுத்து ஓய்வு பெற்ற நீதிபதியான அஜய் ரஸ்தோகியும் karur சென்று அங்குள்ள மக்களிடத்தில் நேரடியாகவே இது குறித்து பேசப் போகிறாராம். அதனால் கரூரில் எத்தனையோ ஆதாரங்கள் கிடைத்தாலும் பாதிக்கப்பட்ட மக்களை கொடுக்கும் இந்த வாக்குமூலமானது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. எனவே பல ஆதாரங்களை காவல்துறை மூலம் திமுக தரப்பு அழித்து விட்ட போதும் இந்த அதிர்ச்சி வாக்குமூலங்களை அவர்களால் தடுத்து நிறுத்த முடியவில்லை. அதனால் சிபிஐ அதிகாரிகளை தொடர்ந்து ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகியிடம் தாய்மார்கள் கொடுக்கும் இந்த வாக்குமூலமானது திமுகவுக்கு எதிராக இந்த வழக்கை மாற்றும் சூழல் உருவாகி இருக்கிறது. அதோடு விஜய் பிரச்சாரத்திற்குள் திடீரென்று நுழைந்த குண்டர்களை அடையாளம் காட்டுவதற்கும் சில ஆண்கள் தயாராகிவிட்டார்களாம். அதன் காரணமாகவே அடுத்தபடியாக விஜய் தரப்பு கொடுத்துள்ள சிசிடிவி கேமரா அடிப்படையில் திடீரென்று கூட்டத்துக்குள் நுழைந்த புதிய நபர்களை கட்டம் கட்டும் பணிகள் நடக்கப் போகிறது. அவர்களை விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வந்து அவர்களை இந்த பிரச்சார கூட்டத்திற்குள் இறக்கிவிட்டது யார் என்பதை அறியும் முயற்சியில் சிபிஐ இறங்கப் போகிறதாம். இப்படி karur மக்களே ஒட்டுமொத்தமாக திமுகவுக்கு எதிராக திரும்பிவிட்டதால் விஜயின் அரசியல் வாழ்க்கைக்கு ஆரம்பத்திலேயே முடிவு கட்ட தாங்கள் போட்ட மாஸ்டர் பிளான் எல்லாம் வீணாகிவிட்டதே என்று திமுக தரப்பு கடுமையான அப்செட்டில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அடுத்த செய்தி, எடப்பாடிக்கு ராவோடு ராவாக செக் வைக்கப் போகும் mk.stalin, தயாராகும் அதிர்ச்சி ரிப்போர்ட்கள். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற முடியாது என்பதற்கான சர்வே முடிவுகள் வெளியாகிக் கொண்டிருப்பதால் அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலை ஏற்படுத்த வேண்டும், அவர் மீது ஊழல் குற்றச்சாட்டுகளை வெளியிட்டு அதிமுகவுக்கு பின்னடைவை ஏற்படுத்த வேண்டும் என்கிற முயற்சியில் தற்போது ஈடுபட்டுள்ளார். கடந்த நான்கரை ஆண்டுகளில் கோடநாடு உள்ளிட்ட பல வழக்குகளில் நடைபெற்ற போதும் அதிமுக மீது நடவடிக்கை எடுக்காத மு க ஸ்டாலின் இப்போது மீண்டும் தான் வெற்றி பெறுவதற்கு சாத்தியங்கள் குறைந்து விட்டதால் அதிமுக மீதான வழக்குகளை கடைசி நேரத்தில் கையில் எடுத்துள்ளார். அந்த வகையில் சாலை ஒப்பந்த பணிகளில் விதிகளை மீறி இரண்டாயிரம் கோடி வரை ஊழல் நடந்திருப்பதாக புகார் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்த அதிமுக பல்வேறு டெண்டர் முறைகேடுகளை செய்திருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. தான் முதலமைச்சராக இருந்தபோது நெடுஞ்சாலைத்துறையை கையில் வைத்திருந்த எடப்பாடி பழனிசாமி அதில் பல டெண்டர்களை முறைகேடு செய்திருப்பதாக ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலேயே திமுக நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்தது. அப்போது நாலாயிரத்தி இருநூறு கோடி முறைகேடு நடந்திருப்பதாக கூறப்பட்டது. பல சாலை ஒப்பந்தங்களை தனது உறவினருக்கு எடப்பாடி பழனிசாமி கொடுத்திருப்பதாகவும் குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் தற்போது அதிமுக ஆட்சி காலத்தில் முறைகேடு செய்யப்பட்டுள்ளதாக சிஏஜி அறிக்கை வெளியாகியிருக்கிறது. அதோடு ஒரே ஐடியிலிருந்து பல கம்பெனிகள் டெண்டர்களுக்கு விண்ணப்பம் அனுப்பியதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதற்கான கோப்புகளை திமுக அரசு தயார் செய்துவிட்டதால் அடுத்தடுத்து எடப்பாடி பழனிசாமிக்கு அழுத்தம் அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது. இதுகுறித்து மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், கடந்த அதிமுக ஆட்சியாளர்களின் ஊழல் வழக்குகள் அனைத்தும் நீதிமன்றத்திற்கு எடுத்துச் செல்லப்படும் என்று தெரிவித்துள்ளார். ஏற்கனவே அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணிக்கு தொடர்புடைய நிறுவனங்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் அடுத்து எடப்பாடி பழனிசாமி மீதும் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க மு க ஸ்டாலின் தயாராகி கொண்டு வருகிறார்.
கடந்த நான்கரை ஆண்டுகளாக திமுக போட்டது எல்லாமே நாடகம்தான். அண்ணாமலை வெளியிட்ட தகவல். தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை திமுகவின் அரசியல் நாடகங்களை தொடர்ந்து வெளிச்சம் போட்டுக் கொண்டு வருகிறார். அந்த வகையில் இன்றைய தினம் தனது எக்ஸ் பக்கத்தில் அவர் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார். அதில் ஈரோடு மாவட்டத்தில் உள்ள அந்தியூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் உள்ள மலை கிராமங்களுக்கு நேரடியாக செல்ல பாதைகளே இல்லை. இதன் காரணமாக மக்கள் இருபது கிலோமீட்டர் நடந்து சென்றுதான் கிராமங்களுக்கு செல்ல வேண்டிய அவல நிலை உள்ளது. இந்த பகுதியில் உயர்மட்ட பாலம் அமைத்து தர வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்தும் தமிழக அரசு காது கொடுத்தே கேட்கவில்லையா. ஆனால் திமுக அரசு ஆட்சிக்கு வந்து கடந்த நான்கரை ஆண்டுகளில் சாலைகள் பாலங்கள் அமைக்க எழுபத்தெட்டாயிரம் கோடி செலவிட்டதாக கூறுகிறார்கள். இருப்பினும் தமிழ்நாட்டில் ஏராளமான கிராமங்களில் இன்னும் சாலை வசதிகளை செய்து கொடுக்கப்படவில்லை. மத்திய அரசு கொடுக்கும் அதற்கான நிதியை இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றே தெரியவில்லை. திமுக ஆட்சிக்கு வந்து கடந்த நான்கரை ஆண்டுகளாக மக்களின் வரி பணத்தை தங்களது சுய விளம்பரத்துக்காக மட்டுமே வீணடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று கூறியிருக்கும் அண்ணாமலை, இதுபோன்று தமிழகத்தில் மலை கிராமங்களில் உள்ள மக்கள் அவதிப்படுவது முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு தெரியாதா தெரியுமா என்று புரியவில்லை. என்றாலும் இப்போது அது குறித்த வீடியோவை நான் வெளியிட்டிருக்கிறேன். அதனால் இதை ஆதாரமாக எடுத்துக்கொண்டு திமுகவினர் அந்தியூர் சட்டசபை தொகுதியில் உள்ள மலை கிராம மக்களுக்கு உடனடியாக உயர்மட்ட பாலத்தை அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்று தான் வலியுறுத்ததாகவும் தெரிவித்திருக்கிறார் அண்ணாமலை. இந்த வீடியோ தற்போது சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது.